இன்றைக்கி அஸ்பியா குக்கிங் சேனலில் நம்ம பார்க்க போகிறது புதினா சாப்பாடு தான். டெய்லி குழம்பே வச்சு பிடிக்கலாட்டி கூட கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு அனைவருக்குமே இந்த புதினா சாப்பாடு கண்டிப்பாக பிடிக்கும். ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க இப்போ இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ நம்ம புதினா rice க்கு வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா புதினா இலைகளை நல்லா கழுவிட்டு எடுத்துக்கோங்க. இந்த அளவு புதினா இலைகளோட அதோட ஒரு பாதி அளவு நான் மல்லி இலை சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பம் இல்லாதவங்க சேர்த்துக்கோங்க, இல்லைனா கூட நீங்கள் விட்டுலாம். மல்லி இலை சேர்த்து நம்ம அந்த புதினா rice செய்யலை அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பச்சை மிளகா வந்து அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. இது வந்து நல்ல ஒரு காரமான மிளகாய், அதனால் நான் 2 மிளகாய் எடுத்திருக்கேன். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. பூண்டு பற்கள் பார்த்திங்கன்னா ஒரு 5-6 பூண்டு பற்கள் எடுத்திருக்கேன். இஞ்சி அதே மாதிரி ஒரு 4-5 துண்டு. இப்போ இதை நல்லா நம்ம நைஸாக அரைக்கணும். இதுக்கிடையில் பார்த்திங்கன்னா இந்த லெமன் ஒரு அரை லெமனையும் நம்ம இதில் கொஞ்சம் புழிஞ்சுக்கலாம். புழிஞ்சுட்டு நம்ம இதை அரைச்சிட்டு எடுத்துக்கலாம். தண்ணி சேர்க்காம நம்ம லெமன் சேர்த்து அரைச்சி புழிஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி சேர்க்காம நல்லா அரைச்சி நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் எடுத்த எல்லாமே நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம தாளிச்சிடலாம். இப்போ நான் வடைச்சட்டி வச்சு 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டேன். இப்போ நீங்கள் உங்களுக்கு விருப்பமானால் மட்டும் நீங்கள் நெய் சேர்த்துக்கலாம். நான் இதில் 1 ஸ்பூன் வாசனைக்காக, நான் குழந்தைங்களாம் சாப்பிட்டாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அதனால் எண்ணெய் நெய் சேர்த்துருக்கேன். இப்போ இது காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு. இப்போ இது நல்லா செவக்க வறுத்துக்கலாம். வேர்க்கடலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அது வறுத்த வேர்க்கடலை, அதனால் லைட்டாக நம்ம கிண்டிட்டு இப்போ இதிலே கொஞ்சம் கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் 2, இப்போ அதையும் இதை நல்லா சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கலந்துட்டு நம்ம அடித்து எடுத்து வச்சுருக்க புதினாவை நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச புதினாவை உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ இது நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷம் நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா அந்த எண்ணெயிலே பெரட்டி விட்டு ஒரு நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷத்துக்குள்ளே தான் இருக்கணும். ரொம்ப நேரம் வச்சுருக்கக்கூடாது. இப்போ நல்லா அது பிறண்டு வரட்டும். நம்ம சாப்பாட்லேயும் நம்ம உப்பு போட்டு வச்சுருக்கோம். இப்போ இந்த மசாலாவுக்கு தகுந்த மாதிரி உப்பு மாதிரி இதில் சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா கலந்துட்டு எல்லாமே நல்லா பிறண்டு வந்துருச்சுங்க. நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க சாப்பாட்டை இதில் போட்டு நம்ம பெரட்டிடலாம். இது ஒரு 2 பேர் நான் சாப்பிட்ற மாதிரி இது இப்போ ரெடி பண்ணியிருக்கேன் சாப்பாடு. இப்போ இதில் நம்ம கலந்துக்கலாம். இப்போ நல்லா சாப்பாடை போட்டு நல்லா கலந்தாச்சு.
நல்லா இந்த அளவுக்கு நல்லா வந்துருச்சு பாருங்கள். இது சூப்பரான ஒரு புதினா rice ரெடி ஆயிடுச்சு. புதினா rice ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே அளவுல எடுத்து கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ அளவுகள் சாப்பாடு சேர்த்து செய்யணும்னா நீங்கள் சேர்த்து புதினா மல்லி இலைகள்லாம் சேர்த்து எடுத்து செஞ்சு பாருங்கள். லெமன் மெயினாக வந்து இதுக்கு லெமன் சேர்த்தா தான் இந்த சாப்பாடுக்கு டேஸ்ட்டே நல்லா அருமையாக இருக்கும். இந்த உருளைக்கிழங்கு வறுவல் நமக்கு எந்த சைட்ஸ் பிடிக்குமோ அதை செஞ்சு கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு கொடுங்க. நீங்களும் சாப்பிடுங்க. மறக்காமல் எங்கள் வீடியோ பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.